Welcome to Deepa's Hub. இன்றைக்கி நம்ம பார்க்க குலோப் ஜாமுன் மாதிரியே இருக்கிற ஆனால் ஹெல்த்தியான ராகியில் செஞ்ச குலுக்கு ரொட்டி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. ஏன்னா இதில் ராகியும் கருப்பட்டி மட்டும்தான் சேர்த்துருக்கோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்துக்கிறேன். அதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதுக்கப்புறம் நல்லா சூடான தண்ணியை மாவு கூட சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் கையாலே மாவை ஒன்றா சேர்த்து ஒரு பால் மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை 10 நிமிஷத்துக்கு அதை அப்படியே விட்டுருங்க. 10 நிமிஷம் கழித்து இந்த மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒரு பால் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. குட்டி குட்டியாக ரெடி பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எல்லா மாவையும் பால் மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இட்லி தட்டில் மேலே நம்ம செஞ்சு வச்ச எல்லா ராகி பாலையும் சேர்த்து மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அதை வேக விடுங்க. இப்போ இந்த ராகி பால்ஸ் எல்லாம் வெந்து ரெடியாக இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம இதை ஊற வைக்கிறதுக்கான சிரப்பு ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இந்த சிரப்பு கூட நம்ம ரொம்ப ஹெல்த்தியான கருப்பட்டி வச்சு தான் செய்ய போகிறோம். கருப்பட்டி ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த கட்டியெல்லாம் கரையிற மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. கட்டியெல்லாம் கரைஞ்சால் போதும். இதை இப்போ ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா கருப்பட்டியில் நிறையா தூசி இருக்கும். அதனால் ஃபில்ட்ரு பண்ணதும் இதை அப்படியே ஸ்டவ் மேலே வச்சு அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம வேக வச்சு வச்சுருந்த ராகி பால்ஸ் எல்லாம் உள்ளே சேர்த்து ஒரு கொதி வர வரைக்கும் அதை வேக விடுங்க. அவ்வளோதான், குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியான snacks recipe குலுக்கு ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. முடிஞ்ச அளவுக்கு இந்த குலுக்கு ரொட்டியை சூடாக சாப்பிடுங்க. அப்போ தான் ராகி பால்ஸ் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. Thank you.